ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒர்க் சாரி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரி போட்டிருக்கோம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1000 அபவ் இருக்கும். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரி பார்த்தீங்கன்னாக்கு ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். 350லேருந்து 800 முடிய. இந்த பார்த்தீங்களா 350 ரூபா 800 முடிய உள்ள கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரி தான். அண்ட் வித் ப்ளவுஸ் இருக்கும். க்ரீன் கலர்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்கா? 496, 355, 360, 375 அந்த ரேஞ்சில் இருக்கும். லைட் வெயிட்டாக இருக்கும். கலர் பார்த்தீங்கன்னா டார்க் கலர் தான், சூப்பராக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நைட் டைம் கட்டுற மாதிரி இருக்கும். நல்லா ஸ்லிம்மாகவும் காட்டும். பார்ட்டி வியராக யூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகான கலெக்ஷனாக இருக்குங்க. கலர்ஸு டிசைன்ஸு வேறு வேறு இருக்கும். உங்களுக்கு இப்போ இந்த மாதிரி மெட்டீரியல் எடுத்துனா சிம்பிளாக டிசைன் அங்கங்கே அங்கங்கே வந்து அங்கங்கே அந்த குமிழ் மாதிரி இருக்கும்ல, அந்த சைனிங் தான் அது. ஒரு நம்ம தலைக்கு சுங்க வைப்போம்ல அந்த குஞ்சம்னு சொல்லிட்டு அது மாதிரி பல்லில் வச்சுருப்பாங்க. சிம்பிளாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஒர்க் வச்சதும் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் 450, 500 அந்த ரேஞ்சில் இருக்கும். ஏன்னா ரேட்டு வந்து 350லேருந்து 800 முடி இருக்குல்ல, அதனால் இதில் இல்லாத கலர்ஸே இல்லைங்க. அவங்கக்கிட்ட என்ன கலர்லேயே அந்த கலர் பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் எல்லாமே கல்கத்தா ஹேண்ட் ஒர்க்ஸ் பார்த்தீங்கன்னா 533 ரூபா போட்டிருக்காங்க. அந்த 355 ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி தனித்தனியாக ரேட் இருக்கும். நம்ம எப்பயும் சொல்ல தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜானாலும் கிறிஸ்மஸ்னாலும் பார்க்கக்கூடிய ஒரே சாரினாக்கு மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed சொல்ல ரொம்ப அழகான கலெக்ஷனாக இருக்குங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடிய வாங்கக்கூடிய ஒரே கலெக்ஷன் சொல்லலாம். ஆல்ரெடி நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து இங்கே வாங்குகிற சாரீஸ் எல்லாமே வீடியோவிலே கட்டி காட்டுருவோம். ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். கலர் பேட் ஆகாது, சுருங்காது, ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டாகவும் இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம ஸ்டெப்ஸில் இருப்போனாலும் பார்த்தீங்கன்னாக்கு சாரீ வந்து பார்த்தீங்கன்னாக்கு உங்களுக்கு மேலே ஏறாமல் நல்லாயிருக்கும். ரொம்ப ஆக்வர்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த மாதிரிலாம் நிறைய சப்ஸ்கிரைப் ஃபாலோவர்ஸ்லாம் மெயில் அனுப்பியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு கலெக்ஷன் சொல்லிட்டு இப்போ லீவில் வாங்கிட்டு வந்து சொல்லி இங்கே வந்து சாஃப்ட் சில்க் கலெக்ஷன் போட்டிருக்காங்க. ஆனால் ஆக்சுவலி இல்லைங்க, அதெல்லாம் எடுத்துட்டாங்க. இந்த ஒர்க் சாரீஸ் தான் இருக்குது ஃபுல்லாக. சாஃப்ட் சில்க் சைடில் எடுத்தாச்சு, இந்த ஒர்க் சாரீ தான் இருக்குது. கலர்ஸ் நல்ல நல்ல கலர்ஸ் இருக்குது. பேஸ்டல் கலர்ஸ் இருக்குது, அந்த க்ரீனு, பிங்க்கு, ஆரஞ்சு. இது வந்து டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் அப்படி இந்த சாரீ. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஹேண்ட் ஒர்க் சாரியிலே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் டிசைன். இது ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா 432 பார்த்தீங்களா. இதெல்லாம் பார்ட்டி கட்டுற மாதிரி இருக்கும். கலர்ஸ் இதில் நிறையா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சாரியிலே வந்து ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு உள்ளே வந்து ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. சாரிலே வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸும் வந்து உள் பக்கமே இருக்கும், ஸ்டிச் பண்ணிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டபுள் கலர் ஷேடிங்கில் இருக்கும். அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஒர்க்கு கம்ப்யூட்டர் சொன்னேன், கம்ப்யூட்டர் சாரின்னு சொன்னேன். இந்த கல்கத்தா ஹேண்ட் ஒர்க்கில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே இப்போ ரோஸ் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அங்கங்கே போட்டிருப்பாங்க. டபுள் கலர் காம்பினேஷனில் வரும். Pink green, yellow orange, red orange, green grey, black grey, அந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் வரும். ரொம்ப அழகாக இருக்கும். நான் சொன்ன ஒன் சைடு சுங்க வச்சுட்ருக்கும். அழகாக நல்லா ரிச்சாக காட்டுங்க, சூப்பராக இருக்கும். ஸ்ட்ரெயிட்டாக வரணும்னா இன்னும் ஹைட்டாக காட்டும். இந்த லைன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்ட்ரெயிட்டாக வரும். சைனிங் அண்ட் லைனு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நைட் டைம் கட்டு போகிறப்ப ரொம்ப அழகாக இருக்கும். டிஸ்டர்ப் பண்ணாது, உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாது. நல்லா இருக்குது. சாரி மெட்டீரியல் பார்த்தா சூப்பராக இருக்குது. இதுலேயே கலர்ஸ் பாருங்கள். க்ரீன் இருக்குது பார்த்தீங்களா, க்ரீன் இருக்குது, பிங்க் இருக்குது, ரெட்டு வித் ஃபேண்டாக இருக்குது, yellow orange, yellow orange, yellow pink. இந்த கலர் காம்பினேஷன் நிறைய இருக்குங்க. சூப்பராக இருக்குது. நீங்கள் வேறு லெவலில் சொல்ல அவ்வளோ அழகாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்து எல்லா சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய thanks guys. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. இப்போ ஸ்கூல் லீவ் டைம் தான், நீங்கள் வாங்காதவங்க பார்த்து வாங்கிட்டு வரலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரியாக இருக்கும். பார்த்தா உங்களுக்கே தெரியும். நம்ம வந்து எப்பவுமே வந்து கரெக்டாக தான் போடுவோம். நம்ம போடுறது தான் வந்து சொல்லுவோம். நம்ம வாங்கி யூஸ் பண்ணிட்டு தான் சொல்லுவோம் எந்த மாதிரி இருக்குது கலெக்ஷன் சொல்லிகிட்டேவும். ப்ளவுஸ் எல்லாம் வந்துருங்க, நல்லா இதிலே வந்துருங்க. உங்களுக்கு சாரி நல்லா பெருசாக தான் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும் பாருங்கள். ஆல்ரெடி வாங்கிட்டு இருந்தவங்க தெரியுங்க எந்த மாதிரி கலெக்ஷன்லாம் சொல்லி. இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் எப்பயும் சொல்லதான், மறக்காமல் ஒரே இதில் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.